அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமான நிலையை உருவாக்க போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. அதிலும் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகையில் ஏற்ற தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் பெரும்பாலும் தங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கக்கூடிய பட்சத்தில் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைச்சபடி நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான ஆசைகளை விருப்பப்படுறீங்களோ அது நிறைவேறுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதுவும் தங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. நீண்ட நெடு நாளைய நோய்கள் கூட மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் விஷயத்தில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் எளிமையாக தீர்த்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் வெளிப்படக்கூடிய ஒரு அதி அற்புதம் காலமாக இந்த காலம் தங்களுக்கு இருக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியான வளமை, நாலாபுரத்தில் இருந்து பண வருவாய் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலம் அப்படிங்கிறத பல வகையில் தங்களுக்கு சுபிக்ஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது. சுபகாரிய நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. அடுக்கடுக்கான சுபகாரிய நிகழ்வுகளில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே தென்படுகிறது. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் அனுகூலமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். நெடு நாளைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். நினைச்சது நினைச்சபடி நடக்கும், தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் அவ்வப்போது சண்டை சச்சரவுகள் எழத்தான் செய்யும். ஆனால் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. சண்டை சச்சரவுகள் எழுந்தாலும் அது உடனே சரியாகிடும். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை பெரிதுபடுத்தாதீங்க. சின்ன சின்ன விஷயமா பெரிய பெரிய சண்டையாக வந்தால் கூட அதை பெரிதுபடுத்தாதீங்க. அது வந்த வேகத்திலேயே விலகிடும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் தொழில் ரீதியாக உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு காலகட்டம். சகபணியாளர்கள் தங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உயர் அதிகாரிகளும் தங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. இப்படி அனைத்து விஷயங்கள்லையும் தங்களுக்கு சாதகமான நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. இந்த காலம் அப்படிங்கிறது பல வகையில் யோகமான காலமாக இருக்க பெற்றாலும் சில அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அவ்வப்போது உங்களுக்கு தொந்தரவு தரதான் செய்யும். அது என்ன மாதிரியான விஷயங்கள்ல ஏற்பட போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நேரத்தில்
தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உண்டாகலாம். பொருள்களும் பணமும் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால வீட்லையும் வெளியிலையும் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையை மிக கவனமாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட வேண்டாம். அலுவலகத்தில் அடிக்கடி கோபம் கொள்ளும்படியான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். குடும்பத்தினர் வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களுடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. அதே சமயம் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பண விஷயத்துல கொஞ்சம் திட்டமிடலும் பட்ஜெட்டும் அவசியமாகிறது. ஒரு சிலருக்கு சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கக்கூடும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். பிள்ளைகளால செலவுகளும் ஏற்படலாம். அலுவலகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளை எதிர்பார்க்கலாம். பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு கிடையாதுங்க உங்களுடைய பணியிடத்துல. அதே மாதிரி வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்களினுடைய விருப்பத்துக்கு ஏற்ப புதிய பொருட்களை அறிமுகப்படுத்துவீங்க. அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் அப்படிங்கிறது சற்று சிரமமான ஒரு விஷயமாகவே இருக்கும். குடும்பத்தையும் பணியிடச் சூழலையும் சமாளிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
அதே சமயம்
பொருளாதார நிலை உயரவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கடன்கள் அடைபடும் என்றாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியமான ஒன்று. அதே மாதிரி பிள்ளைகள் நலன்ல அக்கறை செலுத்துவதும் நல்லதுங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் தலைகாட்டலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும், வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நேரத்துல பணப்புழக்கம் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுக்கு இந்த காலம் பிரகாசமான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தன, குடும்ப, வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 6, 8, 10வது இடங்களை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே விலகவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போக அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. தங்களை எதிர்த்தவர்களே தங்களிடம் வந்து சமாதானம் பேசக்கூடிய நிலை இந்த காலகட்டத்துல உருவாகலாம். வம்பு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகலாம். வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள், வழக்குகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். பணியில இருப்பவர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டுல பால் காய்ச்சுவாங்க. பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். விவசாயிகள் வேளாண்மையில முழுமையான கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு குடும்பத்துல இருந்த நெருக்கடி நீங்கும். வேலையின் காரணமா வெளியூருக்கு சென்று வந்த நிலை மாறவும் ஆரம்பிக்கும். கணவர் பிள்ளைகளுடன் வசிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். சிறு வியாபாரிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல துணிச்சலையும் தைரியத்தையும் இயல்பாகவே கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் பல வகையான நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் உருவாக மற்றொரு புறம் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியமாகிறது.
பிள்ளைகளால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும் என்றாலும் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் தங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே இந்த காலகட்டத்தில் அமையப்பெறுவீங்க. அதன் காரணமாக பிள்ளைகள் மூலமாக உருவாகக்கூடிய பிரச்சனைகளையும் கொஞ்சம் நிதானத்தோடு அணுக வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரத்தில் தேவைக்கேற்ற வருமானம் இருக்க பெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். வியாபாரம் தொழில் முன்னேற்றமடைய வாய்ப்புகள் இருக்கு. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவிற்கு வர வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்னும் சொல்லலாம்.